இது வடலிவிளை மடத்துக்காடு. மடத்துக்காடு தானே சார்?
ம்.
பாறை அமைப்பு இங்கே பல தடவை வந்திருக்கேன், பல வீடியோ போட்டிருக்கேன். இதில் வந்து மேற்கு கிழக்கு தான் பாறை அமைப்பு, அதாவது நீரோட்டங்கிறது மேற்கு கிழக்கு. இங்கே மைனஸ் பாயிண்ட்டுனா மழையளவும் குறைவு, பாறை அமைப்பு மிக கடுமையாக இருக்கும். இந்த அங்கே ஒரு போர் போட்டுட்ருக்காங்க, புகை நல்ல புகை போயிட்டுருக்கு. ஒவ்வொரு தோட்டத்துலேயும் குறைந்தபட்சம் 10-20 போர் இருக்கும்.
ம்.
ஏன்னா எல்லாம் அவ்வளோ போர் போட்டு ஃபெயிலியர் ஆன பிறகு தான் வருவாங்க நம்மகிட்ட. இது ஏறக்குறைய உள்ளது உள்ளபடியான ரிப்போர்ட்டு கொடுக்கும்.
நான் இதை வாங்கி இதோட ஒரு வாரம் தான் ஆச்சு.
இருக்குல்ல பெஸ்ட். எது இந்த இடத்தையா?
ஆ.
அப்படியா? ஒரு வாரம் தான் ஆகுதா?
ஓ, அனீஷ் என்கிட்ட சொன்னான் உங்களை பற்றி.
அங்கே மருத குளத்தில் நிறைய பேருக்கு பார்த்து கொடுத்துருக்கேன்.
ஆ.
அவங்க ரெஃபரன்ஸில் தான் அவருக்கு அனீஸுக்கு பார்த்து கொடுத்தேன்.
ம்.
அவருக்கு நிறைய தண்ணி இருக்கிறத பெஸ்ட் இடத்த கொடுக்கேன்.
ம்.
அதில் நீங்கள் போட்டு பார்த்துக்க வேண்டியதான். அது நிறையவும் வரும், சுமாராக வரும்.
அனீஷும் பார்ப்பான் தண்ணி இருக்கு.
அவர் சொன்னார், அவர் எலக்ட்ரிக்கல் கடை தானே வச்சுக்காரு, நானும் தேங்காய் வச்சு பார்ப்பேன் சார், ஆனால் எனக்குன்னு பார்க்கும்போது நான் உங்களை தான் கூப்பிட்றேன் அப்படின்னாரு.
ஆ. ம்.
ஸோ அப்போ அதை நீங்கள் புரிஞ்சுக்கங்க. இது முதல் ஸ்கேன். வடக்கிருந்து 40 மீட்டருக்கு ரிப்போர்ட் வரும். 350 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இடம் மண் பாருங்கள், இந்த மாதிரி மண் வளம் எங்கேயுமே கிடைக்காது. அருமையான மண் வளம். தண்ணீர் மட்டும்தான் இருக்கணும். தண்ணீர் இருந்தால் நீங்கள் என்னன்னாலும் விளைஞ்சிரும்.
இது தண்ணி நானும் பார்த்தேன், இது உள்ள ஒரு ஓடை வந்துச்சுன்னா கூட.
பண்ணுறீங்கன்னா பெர்குலேஷன் பாண்டு போடுங்க. ஏக்கர் 35 ஏக்கரா நீங்கள் இப்போ நிறைய பெர்குலேஷன் பாண்டு போடலாம்.
ஆ.
இந்த இடத்துல உங்கள் 35 ஏக்கரில் பெய்யக்கூடிய மழை நீர் வெளியே போகக்கூடாது.
ஆ, அதுக்கு என்ன பண்ணணும்?
சுற்றி வர பட் ஃபார்ம் பண்ணுங்க. அங்கங்கே சில இடங்களில் இவன் இப்போ போர்வெல் இருக்குது பாருங்கள், அந்த போர்வெலுக்கு அப்ஸ்ட்ரீம் சைடுன்னு சொல்லுவேன், மேற்கே.
ஆ.
ஒவ்வொரு போர் ஓடிட்டு இருக்க போருக்கு ஃபுல்லாக மேற்கே வந்து ஒரு பெர்குலேஷன் பாண்டு. சொல்கிறது புரியலன்னா கேளுங்க.
குழி தோண்டி.
நீர் உறிஞ்சி குட்டை தமிழில்.
ம். ம்.
ஆழமாக குழி வெட்டுங்க. அங்கே அந்த சுற்று வட்டாரத்தில் பெய்கிற மழை நீர்லாம் அங்கே வந்து சேர்ற மாதிரி வழி வைங்க. அது உள்ள பூமிக்குள்ளே போயிட்டே இருக்கும்.
ம்.
மழை நீருங்கிறது என்ன? மழை நீர் தான் நமக்கு நிலத்தடி நீர்.
ம்.
பூமிக்குள்ளேருந்து தன்னால் ஊறி வந்துக்கிட்டே இருக்காது.
மழை நீர் உள்ள போகிறேன்னா
அதை தெரியாமல் தான் மக்கள் வந்து போரை ஆழமாக போட்டுக்கிட்டே இருக்காங்க.
இங்கே எல்லா இடத்துலையும் ஜேசிபியை கூப்பிட்டு ஒரு 8 8 அடி ஆழத்துக்கு குழி தோண்டி வச்சிருவாங்க.
போர்வெல் இருக்குல்ல, அது பக்கத்தில் மேற்கு புறம், கிழக்கு வைக்காதீங்க, மேற்கு புறம். அதில் வந்து பெரிய குட்டை மாதிரி வெட்டுங்க. அந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள தண்ணியை ஃபுல்லாக அந்த குட்டைக்குள்ளே வர்ற மாதிரி வழிவகை ஏற்பாடு பண்ணுங்கள். சிம்பிள். உங்கள் இடத்துல பெய்கிற மழை நீர் வெளியே போகக்கூடாது. அப்படி எல்லாருமே செஞ்சிட்டா நிலத்தடி நீர் வளம் கூட ஆரம்பிச்சிடும். எல்லாரும் போர் போட்டு எடுக்க தான் நினைக்கிங்களே ஒழிய அதை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும், மழை நீரை சேமிக்கிறங்கிற எண்ணமே கிடையாது.
சேமிக்க. அடுத்தால இந்த தண்ணி இல்லாத போர் இருக்குல்ல, அதில் விட்டுறணும் பைப்பை போட்டு.
ம்.
அதுக்குள்ளேயும் விடுங்க. அது வந்து கருங்கல் பாறையில் போகாது, மேக்சிமம் சிதைவு பாறையில் உள்ளே போக ஆரம்பிச்சிடும்.
ம்.
அது என்ன மாதிரி ஆள்களுக்கு வந்து வேலை வைக்கக்கூடாது. நீங்கள் நோயாளி இருக்க போய் தான் டாக்டர் இருக்காங்க, புரியுதா? வறட்சின்னு ஒன்று இருக்க போய் தான் இந்த கருவியெல்லாம் கண்டுபிடிக்காங்க. எல்லா பக்கமும் நிலத்தடி நீர் நிறைஞ்சி வழிஞ்சால் நீங்கள் எங்கே போட்டாலும் தண்ணி வரும். இந்த மடத்துக்காட்டுக்கு 50 to 100 பேருக்காவது வந்திருப்பேன். ஒரு செலக்டிவாக ஒரு 5-6 பேருக்கு தான். இந்த வடலிவிளை ஊருக்காரரும் இன்னொரு அவங்க பார்ட்னராக ஒரு இடத்த வச்சுருக்காங்க. அவங்களுக்கு 2 போர் கொடுத்தேன், 2 போர்லையும் தண்ணி வந்துட்டு. அது எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. போட்டு பாருங்கன்னு தான் சொல்லுவாங்க இந்த ஏரியாவில். ஏன்னா தண்ணி வர்றது பெரிய அபூர்வம். அவங்க 2 பேருக்கும் தண்ணி வந்துட்டு. கம்ப்ரஸர் கிடைச்சா கூட போதும்னு நினைப்பாங்க. இங்கே புகை போகாமல் அந்த புகை அடங்கி போனாலே போதும், அதை வச்சு அவங்க விவசாயம் பண்ணிடுவாங்க.
அங்கே போக குறைஞ்சிட்டு
சவுண்டே மாறி.
இந்த போகுது காற்று டைரக்ஷன் மாறுது வந்தால் புகை போயிட்டு தான் இருக்குது. 300 அடிகள் இங்கே எதிர்பார்க்கலாம். அந்த ரோசிமாபுரம் பக்கம் போக போக ஒரே பாறை, 40 அடி 60 அடிக்கெல்லாம் ஃபுல்லாக ஒரே மொட்டை பாறையாயிரும்.
ம்
அங்கே ஒரு ஆள் 60-70 அடி ஆழம் கிணறு அடித்து வச்சுக்காரு கருங்கல் பாறையில்.
சாப்பிடுங்க, சோப்பு கிடக்குறீங்க.
ஓகே.
இது ரெண்டாவது ஸ்கேன், தெற்க நோக்கி 40 மீட்டர் கிணறு போட்டு வரோம், 350 மீட்டர் ஆழம். முதல் ஸ்கேன் முடிஞ்சது, அதில் எதுவுமே அடையாளம் வைக்கலை.
இது கரெக்டாக அந்த வரைக்கும் பார்த்து.
இது இப்படி இருக்குல்ல, அதே மாதிரி
இது மூணாவது ஸ்கேனு, 40 மீட்டருக்கான மூணாவது ஸ்கேன்,
இப்படி அப்படி 30 அடி அப்படி ஸ்கேன் பண்ணதுக்கு நிறைய பைசா ஆகும்.
350 மீட்டர் ஆழம். ரெண்டாவது ஸ்கேன் முடிவில் 40 மீட்டரில் ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு பிரேக்,
முதல்ல போட்டு நான் இது பண்ணேன் இந்த
600 அடிக்குள்ளே, அதாவது 200 மீட்டருக்குள்ளே ஒரு சுமாரான பிரேக் காணப்படுது. அது அடையாளம் வச்சுருக்கோம்.
தெரியல நமக்கு. அதுக்கு நேரம்னா அங்கே தள்ளி அதில் ஃப்ரெண்டில் தள்ளி
இங்கே போர் தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு, போக போயிட்டுருக்கு.
அது மேலே இருக்கிறது ரொம்ப நல்லது.
இது நாலாவது ஸ்கேன், 40 மீட்டருக்கான நாலாவது ஸ்கேன், 350 மீட்டர் ஆழ ஸ்கேன் நடக்கு. மூணாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அந்த ரெண்டு இடத்துல வடக்க உள்ளது ஆழத்தில் ஏறக்குறைய 200 மீட்டர் ஆழத்தில் ஒரு சுமாரான பிரேக்கு காணப்படுது. இன்னொரு இடம் தெற்க வச்ச அடையாளம் வந்து வெறும் 50 மீட்டர்லேயே ஒரு நீண்ட ஒரு அந்த பாறையினுடைய சிதைவில் கிடைக்கக்கூடிய தண்ணி மாதிரி ரிப்போர்ட் வருது. ஒன்று வந்து 50 மீட்ரு ஏறக்குறைய 160 170 அடியில் ரிசல்ட்டு தெரிஞ்சிடும். அந்த வடக்கு வச்ச அடையாளம் மட்டும் ஆழம் 600 அடிக்குள்ளே. ஸோ முதல் ஸ்கேனில் ஒன்றுமே அடையாளம் வரல. ரெண்டாவது ஸ்கேனில் 40 மீட்டரில் ஒரு சுமாரான வெடிப்பு காணப்பட்டது 200 மீட்டர் ஆழத்துக்குள்ளே. அதுக்கடுத்து மூணாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வந்திருக்கு.
ஸ்கேனுக்கு 2500.
இது தெற்கு நோக்கி ஐந்தாவது ஸ்கேன். நாலாவது ஸ்கேனில் எதுவும் அடையாளம் இல்லை. இது 350 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது தெற்கு நோக்கி ஆறாவது ஸ்கேன், 40 மீட்டருக்கான ரிப்போர்ட் வரும், 350 மீட்டர் ஆழம். அஞ்சாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதில் வடக்குள்ள இடம் அடையாளம் வந்து ரொம்ப முக்கியம். அது வந்து ஆழத்தில் பிரேக் ஆகுது. அதே மாதிரி தெற்குள்ள அடையாளமும் ஆழத்தில் தான் பிரேக் ஆகுது. அதனால் அது கொஞ்சம் சுமாரான பிளவு தான். வடக்கு உள்ளது கொஞ்சம் நீண்ட பிளவு. பார்த்ததில் அஞ்சாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ரிப்போர்ட்டு அது.
இது தெற்க நோக்கி 7வது ஸ்கேன், 40 மீட்டருக்கான 7வது ஸ்கேன், 350 மீட்டர் ஆழம். இது 6வது ஸ்கேனில் ஒரே ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது 150 மீட்டருக்குள்ளே ஒரு சுமாரான பிரேக் காணப்படுது. இது மொத்தம் 36 ஏக்கர் இடம். இந்த 36 ஏக்கர் இடத்துல வடக்கு எல்லையிலேருந்து தெற்கு நோக்கி வந்துக்கிட்டு இருக்கோம். அங்கே ஒரு பென்சிங் தெரியுது, அது வரைக்கும் அவங்க இடம் இருக்குது. இது தெற்கு நோக்கி 8வது ஸ்கேன், 40 மீட்டருக்கான ரிப்போர்ட்டு கிடைக்கும். 350 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்குது. 7வது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இது தெற்கு நோக்கி 9வது ஸ்கேன், 350 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்குது. 8வது ஸ்கேனில் ஒரு இடமும் அடையாளம் வரல. அதுக்கு நேராக ஒரு போர் ஃபெயிலியர் ஆகி கிடக்கு. இது தெற்கு நோக்கி 10வது ஸ்கேன், 40 மீட்டருக்கான ரிப்போர்ட் வரும். 9வது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது பார்த்ததுலேயே அந்த பாயிண்ட்டு கொஞ்சம் திருப்தியாக இருக்குது. வி ஷேப்பில் ஒரு கரும்புழு கிடச்சிருக்கு. இது மொத்தம் 37 ஏக்கர் இடமா.
இது இடம் 5 லட்ச ரூபா 3 லட்ச ரூபாய்க்கு தானே வாங்கியிருக்காங்க.
ஆனால் அது எங்கன்னு இருக்குல்ல.
அது உள்ள
அண்ணா.
இது தெற்கு நோக்கி 11வது ஸ்கேன். 10வது ஸ்கேனில் ஒன்றும் அடையாளம் வைக்கலை. கொஞ்சம் கிழக்க தள்ளி, ஏன்னா அங்கே புதராக இருக்குது, போக வழி இல்லை. அதனால் கொஞ்சம் கிழக்க ஒரு 40 மீட்ரு கிழக்க வந்து அதிலேருந்து 40 மீட்ரு டிஸ்டன்ஸுக்கு பிறகு இது 11வது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 350 மீட்டர் ஆழம். 10வது ஸ்கேனில் எதுவும் அடையாளம் வைக்கலை. 9வது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் இருக்குது. இது வடலி விலையிலேருந்து சத்தம் வந்துக்கிட்டு இருக்குது. கோயில் கூடையா?
அதுக்கு அவங்கள்ட்ட சொல்லியாச்சு, நான் அடைச்சிருவேன். பதில் இல்லை, ஒன்றும் இல்லை. அடைச்சிட்டு ரெண்டாக பார்த்து ரெண்டாயிரம் ரூபா பிரச்சனை.
இது தெற்கு நோக்கி 12வது ஸ்கேன்.
ஆமாம்.
11வது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது 50 மீட்ரு மற்றும் 100 மீட்ரு கீழே ரெண்டு பிரேக்கு, ரொம்ப சுமாரான பிரேக்கு, மேலேயும் கீழேயுமா இருக்குது. இங்கே எல்லாமே 350 மீட்டருக்கு தான் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
அந்த ஒன்று மட்டும் தான் கொஞ்சம் பெரிய இதாக.
ம்.
அது உங்களுக்கு குத்தணும்.
இது அந்த மாமரத்திட்ட
ஆமாம், இது ரெண்டு வாங்க பிடிச்சி.
ரெண்டும் நல்லா இருக்கு. பாயிண்டாக இருக்கிறது மட்டும் ஒரு ரெண்டை ஓட்டி பாருங்க. எப்படியா ஒன்றில் ஒரு 1 ஹவர்.
இது மட்டும்தான்.
இது தெற்கு நோக்கி 13வது ஸ்கேன். 12வது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். மேலே ஒரு சுமாரான ஒரு பிரேக்கு, அதுக்கு கீழே ஒரு மீடியமான பிரேக் காணப்படுது, மேலேயும் கீழேயுமா. ஸோ 12வது ஸ்கேனில் ஒரு இடம் முக்கியமான இடம். இது வரைக்கும் பார்த்ததில் 5வது ஸ்கேனு, 9வது ஸ்கேனு, 12வது ஸ்கேன் எனக்கு முக்கியமாக படுது. இது கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணிவிட்டு எங்கெங்கே போர்வெல் போட வாய்ப்பு இருக்கோ அவ்வளோ பாயிண்ட்டை ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த 37 ஏக்கர் இடத்துக்கு அவ்வளோ தண்ணி தேவைப்படுது. இது தெற்கு நோக்கி 14வது ஸ்கேன். 350 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 13வது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
வேலி இன்னும் ஒரு 50-60 மீட்டர் தூரத்தில் கிடக்கு. இதோட முடியுது அவங்க இடம். இது தண்ணி புள்ள இங்கே தான் வெளியேறும் போல்.
இதில்
தண்ணி மழை பெஞ்ச தண்ணி புள்ள
வெளியே போகுது.
ஆ
இங்கே இது அப்படியே குடிச்சிருவோம்.
அப்படியே குடிச்சிடும்.
ஆமாம், எவ்வளோ மழை பெய்தாலும் ஓடும்.
இல்லை இல்லை ஓட மாதிரி கிடக்கா. இல்லை
இல்லை இல்லை இல்லை, தண்ணி ஓடாது.
மழை தான் பெய்யணும். உள்ளே அப்படியே பூமி உள் வாங்கிக்கிடும்.
எல்லாம் உள்ளே வெளியே ஓடாது.
டைம் இருக்குன்னா வேற வச்சு என்ன ஒன்று அவன்.
தெற்கு எல்லை இந்த 15வது ஸ்கேனோட முடியுது. அதாவது இந்த தெற்கு எல்லையிலேருந்து டிரான்ஸ்மிட்டர் கருவி இருக்குது. அங்கேருந்து அளவு, அங்கேருந்து 40 மீட்டருக்கு ஸ்கேன் நடக்கு.
இதுலேருந்து யாரும் வெளியே இல்லை.
ஸோ இந்த 37 ஏக்கரில் 15 ஸ்கேன் வடக்கிருந்து தெற்கு நோக்கி ஒவ்வொரு 40 மீட்டருக்கும் ஒரு ஸ்கேனு. இதில் 14வது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 100 மீட்டருக்குள்ளேயே ஒரு இடம் நல்ல ஒரு இடமா தெரியுது. அது 100 மீட்டர் ஆழம் தான், 350 அடிக்குள்ளே. இது இடத்தினுடைய வடகிழக்கு திசை. இதில் கடைசி, இது கடைசி தானே, இது கடைசி ஸ்கேன், 16வது ஸ்கேன்.
ஆமாம் ஆமாம்
இந்த வடகிழக்கு மூலையிலே ஒரு 2 போர் போட்டிருக்காங்க. இல்லை 2 போர் கிடக்குல்ல, 2 ஓடுதா?
ஆமாம், ரெண்டு போர் கிடக்கு. ஒன்றில் தண்ணி ஓடுது, ஒன்றில் தண்ணி இல்லை.
ஒன்றில் மோட்ரு கிடக்கு, இன்னொன்றில் மோட்ரு ஓடலை. இது 350 மீட்டர் ஆழம். வடக்கிருந்து தெற்கு நோக்கி 40 மீட்டருக்கான ரிப்போர்ட் வரும். ஸோ இந்த 16வது ஸ்கேனில் அடையாளம் எதுவும் வரல. இதுக்கு நேராக மேற்க தான் ஏறக்குறைய எத்தனை மீட்டர் தள்ளி பார்த்துருப்போம். ஃபஸ்ட்டு ஸ்கேன் அடையாளம் இல்லைன்னு வந்துச்சு.
அதில் ஒரு
500 600 மீட்ரு,
600 மீட்டர் ஓடி வரும்.
400 மீட்ரு.
ஆஹா, இந்த நெல்லியில் தானே?
ஆ இதுக்கு அடுத்து தானா?
ஆமாம், 100 மீட்டர் இருக்கும்.
அப்போனா 100 மீட்ரு தான் இருக்குமோ? 100 150 மீட்ரு இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், 100 மீட்டர்.
இங்கே 150 மீட்டருக்கு மேற்கு தான் முதல் ஸ்கேன் ஆரம்பித்தோம். அதில் ஒன்றும் அடையாளம் வைக்கலை. அதுக்கு நேராக கிழக்க இந்த 16வது ஸ்கேன் வடகிழக்கு மூலை, இங்கே ஒன்றும் அடையாளம் வரல.
நான் வேணே சரிங்க.
இதான் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, அடையாளம் எதுவும் இல்லை. ரெண்டாவது ஸ்கேன், இதுவும் பெரிய அளவில் எதுவும் அடையாளம் இல்லை. மூணாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் இருக்குது. நாலாவது ஸ்கேனில் அடையாளம் இல்லை. அஞ்சாவது ஸ்கேனில் அடையாளம் இருக்குது. ஆறாவது ஸ்கேனில் ரொம்ப சுமார் தான். ஏழாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் இருக்குது, ரொம்ப சுமார். எட்டாவது ஸ்கேனில் ஒன்றும் அடையாளம் இல்லை. ஒம்பதாவது ஸ்கேனில் ஓரளவுக்கு பரவாயில்லாத ஒரு அடையாளம் இருக்குது. 10வது ஸ்கேனில் அடையாளம் இல்லை. 11வது ஸ்கேன்லேயும் அடையாளம் இல்லை. 12வது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் இருக்குது. 13வது ஸ்கேனில் இப்போ பரவாயில்ல. 14வது ஸ்கேனில் ஓரளவுக்கு பரவாயில்லாத ஒரு அடையாளம். 15வது ஸ்கேனில் சுமாரான ஒரு இடம் அடையாளம் இருக்குது. 16வது ஸ்கேன் வடகிழக்கு மூலையில் எந்த பாயிண்ட்டும் அமையலை. இன்றைக்கி பார்த்த 16 ஸ்கேனில் 3, 5, 9, 12 மற்றும் 14 ஸ்கேன் அடையாளங்களில் போர்வெல் போட்டு பார்க்கலாம்.